Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி நம்ம வந்து நகை வாங்க தான் போக போகிறோம். ஆமாம், ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் போக போகிறோம். யாரெல்லாம் ஜுவல்லரி ஷாப்புக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கம் விலை வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏறிட்டே போயிட்டுருக்கு. நம்ம கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரேட்டு, கடையில் போய் நின்னா ஒரு ரேட்டு, பில்லு போடும்போது ஒரு ரேட்டு அப்படின்னு ஜெட்டு வேகத்தில் தான் போயிட்டுருக்குது. நான் வந்து தங்க கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. ஸோ சும்மா போயிட்டு ஒரு விசிட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். பட் நான் காலை வைக்கக்கூட இடம் இல்லை, அவ்வளோ ஒரு கூட்டம். இந்த கொலுசு, அதுக்கப்புறம் பிரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் பழைய மாடலில் நெக்லஸ் போடுவாங்களா, அதாவது செய்கூலி சேதாரம்லாம் கம்மியாக இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள நெக்லஸ்ஸு அந்த பக்கம் மட்டும்தான் கூட்டம் இல்லை. வளையல் பக்கம்லாம் போட்டி போட்டுட்டு தான் வாங்கிட்டு இருக்காங்க. கூடவே சேர்ந்து நியூ மாடல் டிசைன் ஆரம்லாம் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் ரெகுலர் யூஸ்க்கு போடுற செயின், இந்த பக்கம்லாம் கூட்டம் சும்மா அலை மோதிட்டு இருக்குது. நான் யாருமே இருக்க மாட்டாங்க, நல்லா ஃப்ரீயாக நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற பர்பஸ்க்காக நம்ம போனோம். பட் அங்கே பார்த்தா கூட்டம் அப்படியே அதிகமாக போயிட்டுருக்கு. எப்படிடா தங்க விலை அதிகமாகுதுன்னு அன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சுது. மக்கள் வந்து வாங்கிட்டே இருக்கோமா, ஸோ டிமாண்ட் வந்து அதிகமாகுது, அதனால அதோட ரேட்டு வந்து அதிகமாகுது. ஜெட்டு வேகத்தை தான் பிடிச்சி போய்க்கிட்டே இருக்குது. நிறைய பேர் ஸ்கீம் போடுறதுல எந்த ஸ்கீம் நல்லது அப்படின்னு சொல்லி என்கிட்ட முந்தியே கேட்டிருந்தீங்க. சில கடையில் வந்து கிராமாக ஆட் ஆகும், சிலதில் வந்து மணி மட்டும் ஆட் ஆகும். நம்ம ஃபாஹிலேயே மலபாரும் இருக்குது, ஜோசாலுக்காசும் இருக்குது. நம்ம மலபாரில் வந்து கிராமில் ஆட் ஆகும், ஆனால் ஜோயாலுக்காஸில் வந்து ருப்பீஸாகவே வரும். ருப்பீஸாக இருக்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான். ஏன்னா கிராம் விலை வந்து அதிகமாயிட்டே இருக்குதுல்ல, அதனால கண்டிப்பாக கிராமில் வந்து சேருங்க. நாங்கள் வந்து இது வரைக்கும் மலபாரில் மட்டும்தான் சேர்ந்துட்ருக்கோம். வேறு எந்த நகை கடையிலையும் நம்ம வந்து ட்ரை பண்ணலை. ஜோயாலுக்காஸில் எப்போவாவது வாங்குவோம். ஸோ மலபார் ஜோயாலுக்காஸில் மலபாரில் வந்து நமக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஏதாவது ஒரு ஸ்கீமில் சேருங்க. ஏன்னா நகை விலை ரொம்ப கூட்டிகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஷாக்கே எனக்கு தீரலையா. ஸோ அந்த பின்னாடி வழியாக வந்தால் இங்கே நம்ம வந்து எப்பவும் ஷவர்மா சாப்பிட்ற கடை இருந்தது. அங்கே போயிட்டு வாங்கலான்னு பார்த்தா எல்லோரும் அவசர அவசரமாக திங்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே வைக்கிறாங்க, க்ளீன்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் என்னென்னு பார்த்தா இங்கே பல்தியாக வந்து செக் பண்ணுவாங்க, எல்லா பேப்பர்ஸும் கரெக்டாக வச்சுருக்காங்களா, எல்லாமே கடைலாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத. அதனால எல்லோரும் வெளியே வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே வைக்கிறது அப்படி அப்படின்னு பரபரப்பாக இருந்தாங்க. ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னா ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ நல்லாவே ஃபைன் அதிகமாக இருக்குமா, அதனால எல்லோரும் வேக வேகமாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இந்த வாரத்துக்கான வெஜிடபிள் ஷாப்பிங் முடிச்சிருக்கோம். ஆல்ரெடி நானே ட்ராலியை ஃபுல் பண்ணியிருக்கேன். என் பாப்பா வேறு ஏதாவது போட்டு ஃபுல் பண்ணலாமான்னு ரொம்ப சின்சியராக ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் பில் போடுறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு ரொம்ப கவனமாக தான் பில் போடுதோம். எங்களுக்கே தெரியாமல் 2-3 ஐட்டங்கள் வந்து எப்படியாவது உள்ளே வந்துடுது. ஸோ பாப்பா வந்து அங்கே பில் போட்டு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே கொண்டு வந்து இப்போ விட்ருவேன். அது யாரோ அதை திருக்கி அதுலேருந்து அந்த கம் எடுக்கிறத அவள் பார்த்துட்டா. ஸோ இந்த மிஷின் பக்கத்தில் போய் விட்டா அவளும் திருக்கி திருக்கி எடுத்துகிட்டே இருப்பாள்.
ஏன்னா அவள் ரொம்ப சின்ன பிள்ளைல, அதனால அதை சாப்பிட்ற அளவுக்கு அவளுக்கு வரல. அதனால நம்மளும் அவளுக்கு காமிக்கலை. ஸோ அவளுக்கு போர் அடிக்கிற வரைக்கும் அதை திருக்கி திருக்கி விளையாண்டுட்டே இருப்பாள். ரெண்டெண்ணா இருக்குது, ஒரு எல்லோ கலர் ஒரு ப்ளூ கலர்னு. ஒன்றில் போர் அடித்தா அடுத்ததில் போய் நிற்பா. அங்கே போய் இதே மாதிரி திருக்கிட்டே இருப்பாள். அங்கே நெக்ஸ்ட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பல்தியா பேப்பர் எல்லாமே அங்கே அப்படியே லைனாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த பேப்பர்ஸு டாக்குமெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குவைட்டில் வந்து கடை வச்சு நடத்தணும்னா இதெல்லாம் தான் இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான ஐட்டங்கள். ஸ்நாக்ஸு, பால், ப்ரெட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நான்வெஜ்ஜு, அப்புறம் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு அப்படின்னு சொல்லி எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஓரளவு கவர் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ 1 வீக்குக்கு நமக்கு இது தாராளமாக போதும். அதுக்கப்புறம் இதில் ஏதாவது மிஸ் ஆகிறத மட்டும் நெக்ஸ்ட் வீக்குக்கு வாங்கணும். இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கே அகமதி பப்ளிக் கார்டனுக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். 8 வருஷமாக குவைட்டில் இருக்கோம். நமக்கு இந்த இடமே தெரியாது. இவ்வளோ நாளாக இந்த இடத்துக்கு போனதே கிடையாது. பட் ஃப்ரெண்டு ஒருத்தங்க தான் சொல்லியிருந்தாங்க, இப்படி இங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே நல்லாயிருக்கும், போய் பாருங்கன்னு சொல்லி. அதனால ஒரு ஃப்ரைடே அன்றைக்குமா கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஹேடனை வந்து கேட்டிசம் கிளாஸ் கூப்பிட்டாச்சு. ரொம்ப பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு நியர்பையில் கூகுளில் லொக்கேஷன் போடுங்க, உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடும். குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரலாம். ரொம்ப செக்யூர்டானது. அதாவது இந்த மாதிரி கார்டனில் வண்டி எதுவுமே வராது. அதுக்கப்புறமா அந்த சைக்கிள் அதெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் பிள்ளைங்க அவங்களே தனியாக விளையாடலாம். அடிஷ்னலாக இந்த கார்டனில் என்ன இருக்குது அப்படின்னா குட்டி குட்டி கோழி, மான், அதுக்கப்புறம் ஆடு இதெல்லாம் இருக்குதா. இதெல்லாம் பார்த்தோன்னே பிள்ளைங்க வந்து குஜாலா மாறிடுவாங்க. நம்மளை welcome பண்ணுறதே கோழியும் சேவலும் தான். அந்த சேவல் அந்த கொக்கரக்கோன்னு சவுண்டு போட்டோன்னே எனக்கெல்லாம் ஆஹா எவ்வளோ நாள் ஆச்சு உன் சத்தத்தை கேட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இங்கே வந்து இதெல்லாம் பார்க்குறதே நமக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்படின்னால இவ்வளோ வலைலாம் போட்டு ரொம்ப சேஃப்டியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடவே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாத்து இருந்தது. அதுக்கப்புறம் சிட்டுக்குருவியெல்லாம் அடைச்சி போட்டு வளர்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சோண்டு இடத்துல நம்மளுக்கு வந்து கோழி, அது கூடவே சேர்ந்து நிறைய ஆடு, செம்மறி ஆடு அதெல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மயில், கொஞ்சம் பேர்ட்ஸு, மான், இதே மாதிரி கொஞ்சம் லிமிட்டடாக தான் வச்சுருந்தாங்க. பட் பார்க்க வந்து நல்லா இருந்தது. ஒரு நல்ல ஒரு வெயில் இல்லாத சமயத்தில் நம்ம போனோம் அப்படின்னா நம்ம ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிடவும் செய்யலாம். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டே நம்ம பிள்ளைங்களை வந்து நல்ல ஒரு ஓப்பன் ஸ்பேஸு. ஸோ பிள்ளைங்க வந்து நல்லா விளையாடுறதுக்கு ரொம்ப வசதியான இடம், செம்ம செக்யூர்டான இடம். இதே சேம் பிளேஸை நாங்கள் வந்து அதுக்கு அடுத்த வாரம் ஒரு ஈவினிங் டைமில் விசிட் பண்ணோம். அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மார்னிங் வந்து இவ்வளோ எம்டியாக இருக்கிறது, ஈவினிங்க்கு வந்து அங்கே இடமே இல்லை. எல்லா பெஞ்சுமே ஃபுல்லாகிட்டு எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்து நல்லா காஃபி டீன்னு குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்களும் சமைச்சி கொண்டு போய் சாப்பிட்ணும், எங்கேயாவது ஒரு பிக்னிக் மாதிரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கார்டன்லேயே அப்படியே இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம பிள்ளைங்க நார்மலாக பார்க்லலாம் இருக்கும்ல, இந்த ஸ்லைடு, நம்மளோட சீசா, அதுக்கப்புறம் ஊஞ்சல் எல்லாமே இருக்குது.
அந்த சைடு வந்து எப்போவுமே ஓப்பனாக இருக்கும். அதாவது 11 o'clock வரை ஓப்பனாக இருக்கும். பட் இந்த பேர்ட்ஸ்லாம் இருக்கிற இந்த ஆடு, இந்த கோழி, இந்த மயில் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த இடம் வந்து 4 மணி வரை தான் ஓப்பனாக இருக்கும். மார்னிங் 7 to 4 o'clock வரை மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். பட் இந்த இடத்துல இந்த கிரவுண்டு மாதிரி இருக்குல்ல, அதையும் நம்ம 4 o'clock வரைக்கும் நல்லா அசஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த இடத்த பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பார்த்து விசிட் பண்ணுங்கள். ஃப்ரீ என்ட்ரி தான், எந்த என்ட்ரி ஃபீஸுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இனிமே தான் போக போகிறீங்களா அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இதை வந்து எங்களோட ஐட்னரியில் வந்து இதை ஆட் பண்ணியாச்சு. அதாவது நாங்கள் வந்து எப்படின்னா எது பக்கத்தில் இருக்கோ அதில் எங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதே இடத்துக்கு திரும்ப திரும்ப போவோம். இது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க விளையாடணும்னு நினச்சாங்கன்னா அந்த பக்கம் விளையாட விட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து சின்னதாக ஏதாவது பேர்ட்ஸு, இந்த கோழி, டக்கெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா இங்கே கொஞ்சம் நேரம் விட்டுக்கலாம். ஒரே இடத்துல ரெண்டையுமே கவரப் பண்ணிக்கலாம்ல. அதனால் எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சுது. மானுக்கெலாம் கொம்புலாம் நிறைய இருந்தோன்னா பார்க்கவே அழகாக இருந்தது. இந்த ஈமுவும் வந்து நம்மளை வந்து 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 விசிட் பண்ணிக்கிட்டு ஃபீட் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. பட் ஈவினிங் நம்ம நெக்ஸ்ட் வீக்கு 4 o'clock போனோம்ல, அந்த டைம் நிறைய பேருக்கு பூசு அதெல்லாம் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஃபீட் பண்ணாதுங்கன்னு அங்கங்கே நமக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டக்கு வந்து முட்டைலாம் உள்ளே போட்டு வச்சுருக்கு. அந்த கூண்டுக்குள்ளே டக்கோட முட்டைலாம் உள்ளே இருந்தது. டக்கெல்லாம் பார்த்தோன்னா செம்ம ஹாப்பி. குவைத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ண எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லி என் மைண்டில் அப்படியே செட் பண்ணி விட்டுட்டாங்க. பட் இப்போ வந்து குவைத்தில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது, அது வந்து எனக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறதே இப்போ தான் எனக்கு தெரிய வருது. பட் இருந்தாலுமே நம்ம ஏதாவது போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதான் நம்ம எல்லாம் பார்த்தாச்சே அப்படிங்கிற மைண்ட் செட்டே அடிக்கடி வர்றதுனால நம்ம வந்து புது இடத்த பார்க்கவே முடியாமல் போயிட்டு. நீங்களாம் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சீக்கிரமாக புது புது இடங்கள்லாம் கண்டுபிடிச்சி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் எங்களோட வீட்டோட ரெண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். பாய் பாய்.